தளபதியோட ஃபேன் சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். தளபதி 69 வெறியன்.
நான் சூப்பர் ஸ்டாரோட வெறியன். ஆமாம் ஆமாம், எனக்கு எல்லா ஆர்டிஸ்டுமே பிடிக்கும்.
ஆனா தளபதியுமே பிடிக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு அதுல பண்ணிருக்கேன்.
ஆனால் சூப்பர் ஸ்டார் பார்க்கணுன்றது தான் என்னோடய கனவு.
ஓகே, என்ன பார்க்கணும்னு தானே எடுத்துட்டீங்க, அவங்களோட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணணும் அப்படின்றது.
இன்னும் அவரை பார்க்கவே முடியலையே,
ஓகே, ஆனா இது வரைக்கும் அவர் எதுவுமே இது பண்ணதில்லை.
நேரில் பார்க்கவே இல்லை இன்னும்.
விஜய் தொலைக்காட்சியில் புகழ்பெற்ற புகழ் அவர்கள் இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த பேட்டியை பார்த்தா, அதாவது நம்ம ஒவ்வொருத்தரை பார்க்கும்போதுமே நம்ம நினைப்போம், பொதுவாக நம்ம தான் பெரிய சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் நினச்சிக்கிட்டு ஒரு சூப்பர் ஸ்டார் ஃபேனாக இருக்கக்கூடிய ஒரு பிரபலத்துடைய பேட்டியை பார்த்தோம்னா அவர்கள் அதில் சொல்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா நம்மளை விட இவங்க ரஜினி வெறியனாக இருக்காங்களேப்பா அப்படின்னு நம்மளே பார்த்து வியந்துருவோம். அது மாதிரி நம்ம வியந்த ஒருத்தர் தான் இப்போ விஜய் தொலைக்காட்சியில் ரொம்ப புகழ்பெற்ற, இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்ச புகழ் அவர்கள். இவர்கிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இன்டர்வியூவர், நீங்கள் ஒரு தளபதி ஃபேன், நீங்கள் ஒரு விஜய் ஃபேன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்க வர்றாங்க. டக்குன்னு அவர் அதை இடைமறித்து என்ன சொல்கிறாருன்னா, நான் சூப்பர் ஸ்டாருடைய வெறியன் அப்படின்னு ஒரே சென்டென்ஸில் முடிச்சிட்டார். உடனே அவங்க ஓகே வெறியன், ஆனாலுமே நீங்கள் விஜய் சாருமே பிடிக்கும்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, எனக்கு எல்லாரையுமே பிடிக்கும், விஜய் சார் பிடிக்கும், அஜித் சார் பிடிக்கும், சூர்யா அண்ணன் பிடிக்கும், எல்லாரையும் பிடிக்கும். ஆனால் நான் சூப்பர் ஸ்டாருடைய வெறியன், சூப்பர் ஸ்டாரை பார்க்கணுங்கிறது தான் என்னோட ஆசை, சூப்பர் ஸ்டாரை பார்த்தா போதும் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. உடனே அவங்க கேட்குறாங்க, சூப்பர் ஸ்டாரை பார்த்தா போதும், நீ அதோட நிப்பாட்டிட்டீங்க, அவரோட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஆசை இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. ஆனால் மனுஷன் அதுக்கும் அசரவே இல்லை. என்ன சொல்கிறாரு பாருங்க பதில், இன்னும் அவரை பார்க்கவே முடியலையேங்க அப்படின்னு தன்னுடைய ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறார். அந்த இடத்துல அவர் விஜய் தொலைக்காட்சி புகழா இல்லை, ஒரு சூப்பர் ஸ்டாருடைய வெறித்தனமான ரசிகன் புகழா அந்த இடத்துல அவர் நமக்கு தெரிஞ்சார். இன்னும் பார்க்கவே முடியலையே, அதுக்கப்புறம் தானே அவரோட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறது, அவரோட நடிக்கிறது, அதுக்கப்புறம் அந்த படம் தேட்டரில் வர்றது, அதெல்லாம் அப்புறம். ஆனால் என்னுடைய விருப்பம், என்னுடைய அதிகபட்ச விருப்பமே என்ன, சூப்பர் ஸ்டாரை பார்க்கணும், நேரில் பார்த்துட்டா போதும், இதுதான் இவருக்கு இருக்கக்கூடிய ஆசை. இதை வந்து யாரால சொல்ல முடியும் இப்படி ஒரு பதில் அப்படின்னா, ஒரு வெறித்தனமான தலைவர் வெறியனால் மட்டும்தான் இப்படி ஒரு பதிலை சொல்ல முடியும். அந்த வகையில் புகழ் அவர்கள் அப்பேற்பட்ட ஒரு சூப்பர் ஸ்டாருடைய வெறியன் அப்படிங்கிறது இந்த இடத்துல நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. நிச்சயமாக சூப்பர் ஸ்டாரோட ஃபோட்டோ எடுத்துக்கிறது மட்டும் கிடையாது, சூப்பர் ஸ்டாரை பார்க்கறது மட்டும் கிடையாது, சூப்பர் ஸ்டாரோடைய நடிக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக புகழ் அவர்களுக்கு வரும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. அதுக்கு நம்ம எல்லாரும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். நான் இப்போ விஜய் டிவி ரக்ஷன் அவர்கள் கூட சூப்பர் ஸ்டாரோட சேர்ந்து ஆடி இருக்காரு டான்ஸ், சூப்பர் ஸ்டாருக்கு பக்கத்துலேயே நம்ம மனசுலாயோ பாட்டில். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக புகழ் அவர்களுக்கும் இது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எள்ளளவும் சந்தேகம் கிடையாது. நம்ம நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம் அந்த வீடியோ வாயிலாக. நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை புகழ் அவர்களுக்கு தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் கிளிக் பண்ணி வச்சுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.